சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூற்றி முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் பதிமூன்றாவது வசனம். கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார். ஆமேன். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்க தான் அந்த சீயோன். கர்த்தர் தெரிந்து கொண்ட சீயோன் யார் தெரியுமா? நீங்களும் நானும் தான். எதற்காக நம்மளை தெரிந்து கொண்டாரான்னு தெரியுமா? நம்ம அவருக்கு வாசஸ்தலமாகும்படி அவர் விரும்பினாராம். வானமும் பூமியும் கொள்ளாத தேவன் அவர், அப்படிதானே? வானம் அவரது சிங்காசனம், பூமி அவரது பாதப்படி. இவ்வளவு மகிமை உடைய தேவன் மட்பாண்டங்களாகிய நமக்குள்ள வாசம் பண்ண விரும்புகிறாரே. அதுவும் பாருங்களேன், எல்லாரையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளல, கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு. அப்ப அவர் வந்து தெரிந்து கொள்ளும் போதே ஒரு குறிப்பிட்ட நபர்களை தெரிந்தெடுக்கிறார். தெரிந்தெடுத்து தான் அவர்களை தெரிந்து கொள்ளுகிறார். நீங்க சீஷர்களை தெரிந்தெடுக்கும் போது பார்த்தீங்கன்னா, அநேகர் அவருக்கு சீஷராகணும்னு விரும்புனாங்க. ஆனா கர்த்தர் என்ன செய்தார்னா, அவர் நல்லா செபித்து, இயேசுவானவர் செபித்து, பிதாவானவர் ஆஹ் தனக்கு யாரெல்லாம் காண்பித்தாரோ அவர்களை தான் என்ன செய்தார், தனக்கு தன்னோடு இருக்கக்கூடிய சீஷர்களாக தெரிந்து கொண்டார். அதே போலதான் கர்த்தர் உங்களை விசேஷித்த விதமாக அவருக்கென்று தெரிந்தெடுத்திருக்கிறேன் என்று இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார். அவருக்கென்று தெரிந்தெடுத்த அவர் எதற்காக உங்களை தெரிந்து கொண்டாருன்னா, நீங்க அவருக்கு வாசஸ்தலமாகணும், நான் அவருடைய வாசஸ்தலமாக மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்ப இன்றைக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். ஆண்டவரே, நீங்க என்னை தெரிந்து கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எத்தனையோ பேர் உலகத்துல இருக்கிறாங்கப்பா, ஆனா என்னைய சீயோன்னு சொல்லி தெரிந்து கொண்டீங்களே, உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டவரே நீங்க எனக்குள்ள வாசம் பண்ண விரும்பு விரும்புறீங்களேப்பா, அது எவ்வளோ பெரிய பாக்கியம், எனக்கு கிடைத்த பாக்கியம் அல்லவா அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட ஆஹ் அவருடைய வாசஸ்தலமாக அவருக்கு உங்களை நீங்க ஒப்பு கொடுக்கும் போது, உங்களை நீங்க அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் விரும்புகிறார், உங்களுக்குள்ள வாசம் பண்ண விரும்புகிறார். அப்படி விரும்புகிற தேவன் விருப்பத்தோடு கூட உங்களுக்கு உங்ககிட்ட என்ன செய்வார்னா, உங்களுக்குள்ள என்ன செய்வார்னா வாசம் பண்ண ஆரம்பிப்பார், வாசம் பண்ண ஆரம்பிப்பார். அப்படி வாசம் பண்ணும்போது உங்களை கொண்டு அவர் செய்கிற கிரியைகள் மகத்துவம் உள்ளதா இருக்கும். அவருடைய மகிமையை உங்கள் மூலமாக வெளிப்படுத்துவார், உங்களை கொண்டு வெளிப்படுத்துவார். உங்களை கொண்டு கர்த்தர் அநேகரை ஆதாயப்படுத்திக் கொள்வார். கர்த்தரை அநேகர் உங்கள் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய வாசல்களை திறப்பார். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையின்படியே ஆசிர்வதிப்பார். நீங்க கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்ட சீயோன், விசேஷித்த சீயோன். கர்த்தருக்கு உங்களை வாசஸ்தலமாகும்படி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் மகிமையடைவார், உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசிர்வதிப்பீராக. நீர் எங்களை தெரிந்து கொண்டு அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நீங்கள் வாசஸ்தலமாகும்படி எங்கள்கிட்ட விரும்புகிறீரே, உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம் அப்பா. இன்றைக்கும் கூட நீர் வாசம் பண்ணுகிற ஒரு ஸ்தலமாக எங்கள் இருதயத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் இருதய வீட்டை ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை தெரிந்து கொண்டு உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்குள்ள வாசம் பண்ண விரும்புகிற உம்முடைய விருப்பத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த விருப்பத்திற்கு நாங்கள் இந்த நாளில் எங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் நீர் எங்களுக்குள்ள வாசம் பண்ணி எங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வீராக. அநேகரை உமக்குள்ள ஆதாயப்படுத்திக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையின்படி ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.